அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒற்றை வாளில் வந்து நான்காவது பாடமான நெஞ்சு உரசு இரட்டை வெட்டு, அந்த படம் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை நம்ம பயிற்சி பண்ணுற மாதிரி பார்த்தலாம். அவங்க பாடத்துக்கு போயிடலாம். நல்லா வாரி வெட்டு திருப்பி பண்ணுறோம். ஆதி வளமரிச்சு தட்டு 1, இடது காலை பின்னுறோம், தட்டு 2, வலது காலை ஏற்றி குத்து 3, முன்ன கீழே வச்சு எடுக்கிறோம். இப்போது திருகி இடது காலை இறக்கி திரும்பி குத்து எடுக்கிறோம் 4. இப்போ முன்னங்கழுத்தி கொண்ட வரட்டு 8, அதோட நெஞ்சு உரசு எடுக்கிறோம். நெஞ்சு உரசு எடுத்து வலச்செருக்கி இடது வெட்டு 1, இடச்செருக்கி வலது வெட்டு 2, இருபெட்டு காலை ஏற்றி பெரட்டிட்டு ஆதி வரும். திரும்ப என்ன பண்ணுறோம்? வலமைக்கு தட்டு 1, காலை பின்னுறோம், பெரட்டு 2, காலை ஏற்றி குத்து 3, வலை பெரட்டி கீழே எடுக்கிறோம். இப்போ திரு குத்து இடது காலை பின்ன இறக்கி அடுத்து முன்னங்கழுத்தி கொண்ட பெரட்டி வெட்டோட நெஞ்சு வசு வலச்செருக்கி இடுப்பட்டு 1, இடச்செருக்கி இடுப்பட்டு 2, காலை ஏற்றி வெட்டி முடிக்கிறோம். அதே மாதிரி வாய் விட்டு திருக்கி போட்டு பாடல் முடிச்சிடணும். இப்போ அந்த படத்தை பார்த்துடலாம். முதல்ல ஆதி நிற்கிறோம், திருக்கி போடுறோம், வாரி விட்டு திருக்கி போடுறோம், ஆதி நிற்கிறோம். வளமரிச்சு தட்டு 1, பெரட்டு 2, காலை பின்னுறோம், இடது வலதாத்தி குத்து 3. இப்போது முன்பாக கீழே வச்சுருக்கிறோம் 4. இப்போ என்ன பண்ணுறோம்னா இடது பக்கம் திரும்பி காலை இறக்கி குத்து 5. அடுத்து ஆதி நிற்கிறோம், முன்னங்கழுத்தி கொண்ட புரட்டி வெட்டுறோம், அதோட நெஞ்சு இருக்கிறோம். வலச்செருக்கி வெட்டு 1, இடச்செருக்கி வெட்டு 2, காலை ஏற்றி வளப்பட்டு எடுத்து ஆதி வரும். திரும்ப அதே மாதிரி தான் வளமரிச்சு தட்டு 1, காலை பின்னுறோம், குத்து 3, வளப்பட்டி கீழே எடுக்கிறோம், காலை இறக்கி திரும்பி குத்து எடுக்கிறோம், முன்னங்கழுத்தி கொண்ட புரட்டி வெட்டோட நெஞ்சுரசு வலச்செருக்கி வெட்டு 1, இடச்செருக்கி வெட்டு 2, காலை ஏற்றி வெட்டி ஆதி வாரம் திருக்கி போட்டு முடிச்சிடணும். ஒற்றை வாளில் நான்காவது பாடமான நெஞ்சு உரசு இரட்டை பாடத்தை நம்ம பயிற்சி பண்ணுற மாதிரி நம்ம காலையிலே போயிட்டுருக்கோம். இந்த காலையிலே வந்து பாடத்தை கற்றுக்கோங்க. தொடர்ந்து எல்லாம் சிரமத்தை கற்றுக்கோங்க, கற்றுக் கொடுங்க, எல்லாம் சிரமத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.